Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஸ்டவ்வில் நம்ம சமைக்கும்போது பால் ஏதாவது பொங்கிட்டாலோ இல்லை ஏதாவது குக்கர்லேருந்து வந்து வெளியே விசில் வரும்போது பொங்கிட்டாலோ இந்த மாதிரி வந்து ரொம்ப கரையாயிருங்க. அதை ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் tips தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டாண்ட் எல்லாத்தையும் கழட்டி வச்சுருங்க. எவ்வளோ கரையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, ஈஸியாக அந்த கரையை வந்து எடுத்துடலாம். அந்த ஸ்டாண்டையுமே வந்து தண்ணி தெளித்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. எப்போவுமே எடுத்த உடனே நீங்கள் தேய்ச்சி கழுவுனீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கை வலிக்க போட்டு அழுத்தி தேய்க்க வேண்டியதாக இருக்கும். தண்ணி இந்த மாதிரி வந்து மேலே ஊற்றி விட்டுருங்க. எந்த இடத்துலலாம் உங்களுக்கு அதிகமாக வந்து அப்படியே கரை மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல வந்து தண்ணி தெளித்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் சும்மா விரல் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த பத்து மாதிரி வந்து ஈஸியாக அது ஊறி வந்துருங்க. இதுக்கு மேலே சோப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாங்க, கல்லுப்பு சேர்த்திக்கிங்க. ரொம்ப அதிகமாக கரை இருக்குது அப்படின்னா நீங்கள் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. அந்த நர நரப்புக்காக தான் கல்லுப்பு சேர்த்துறது. கல்லுப்பு சேர்த்து நீங்கள் நார்மல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போதே உங்களுக்கு அந்த கரை அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடுங்க. எவ்வளோ அழுக்கு படிஞ்சிருந்தாலும் கேஸ் ஸ்டவ் வந்து நீங்கள் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இதுக்குன்னு தனியாக ஒரு லிக்விடோ இல்லை வேறு ஏதாவது சோப்போ இந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா ஊற விட்டுருங்க. ஊறுச்சுனாலே உங்களுக்கு அந்த பத்து மாதிரி அந்த கரை பிடிச்சிருந்தது எல்லாமே ஈஸியாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பு வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் எப்பவுமே தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணாதீங்க. துணி வச்சு தொடச்செடுத்தீங்க அப்படின்னாலே போதுங்க, தண்ணி நமக்கு மிச்சமாகும். நல்லா வந்து அந்த கண்ணாடி வந்து பளபளப்பாகவும் இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சிட்டேன். ஒரு கிளாத் வச்சு நல்லா இப்படி தொடச்சி விட்டுடலாங்க. ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை அந்த கிளாத்தை வந்து தண்ணியில் நனைச்சி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சிருங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுங்க. நான் சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணல. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கல்லுப்பு மட்டும் போட்டு தேய்ச்சிருக்கேங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் யூஸ் பண்ணலாம் கிடையாதுங்க, எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கல்லுப்பு வந்து அந்த நரநரப்பு கொடுக்குங்க. அதனால் ஈஸியாக உங்களுக்கு வந்து அந்த பத்து மாதிரி இருக்கிறது அந்த கருப்பாக இருக்கிற கரை எல்லாமே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பளிச்சுன்னு கேஸ் ஸ்டவ் சுத்தமாகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.